எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல IDFC First Bank Q2 FY26 results எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் நாம அனலைஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் முக்கியமான ஃபிகர்ஸ் எல்லாமே பார்த்தலாம். இந்த பேங்க் வந்து இந்த குவார்டர்ல 352 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 75.4% வந்து இன்க்ரீஸ். ஸோ இது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் நியூஸ் தான். ஆனா குவார்டர் ஆன் குவார்டர் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் வந்து 23.8% வந்து குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தோம் அப்படின்னா 6.8% வந்து க்ரோ ஆயிருக்கு. அடுத்து அசட் குவாலிட்டி, அசட் குவாலிட்டியுமே லாஸ்ட் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது கிராஸ் என்பிஏ 1.97%ல இருந்து 1.86% வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் என்பிஏ 0.55% வந்து 0.52% குறைஞ்சிருக்கு. So both gross NPA and net NPA இது ரெண்டும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அசட் குவாலிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அடுத்து பிசினஸ் அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களோட ஒட்டுமொத்த கஸ்டமர் பிசினஸ் வந்து இயர் ஆன் இயர் 21% வந்து க்ரோ ஆயிருக்கு. இது ஒரு நல்ல க்ரோத். அதே மாதிரி டெபாசிட் அண்ட் லோன் இது ரெண்டும் எப்படி க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டெபாசிட் வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 23.4% வந்து க்ரோ ஆயிருக்கு. ஸோ டபுள் டிஜிட் க்ரோத் வந்து டெபாசிட்ல பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ்லயும் பார்த்தோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் 19.7% க்ரோத் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா நிறைய பேங்க்ஸ் வந்து லோன் சைடு க்ரோத் காட்டினாலும் டெபாசிட் சைடு வந்து க்ரோத் காட்டுறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்காங்க. பட் ஆனா இந்த பேங்க் வந்து டெபாசிட் சைடு வந்து லோன் க்ரோத்தை விட அதிகமான க்ரோத் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா பார்க்கலாம். அடுத்து அவங்களோட மைக்ரோ பினான்ஸ் போர்ட்போலியோ, இந்த மைக்ரோ பினான்ஸ்ல இருந்த பிரஷர் அப்படிங்கிறதுனாலதான் கடந்த 2-3 குவார்டரா அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேடா இருந்தது. இப்போ அந்த ஒட்டுமொத்த போர்ட்போலியோவை லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது இப்போ 41.6% வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த மைக்ரோ பினான்ஸ் போர்ட்போலியோல கலெக்டிங் எஃபிஷியன்சி வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 90.1 கிட்ட வந்து நாங்க வந்து பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சைடு வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பேங்க் வந்து ஹெவியா ஃபோக்கஸ் பண்றது அப்படிங்கிறது இந்த கிரெடிட் கார்டு வந்து அதிகமா சேல் பண்றது தான். ஸோ அந்த கிரெடிட் கார்டு பேஸ் வந்து 4 மில்லியனை வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க இந்த குவார்டர்ல. அதே மாதிரி அவங்களோட வெல்த் மேனேஜ்மெண்ட் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டும் வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது 28% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து ப்ரொவிஷன்ஸ் வந்து குவார்டர் ஆன் குவார்டர் 12.5% வந்து கம்மியா இருக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஏன்னா ப்ரொவிஷன்ஸ் கம்மியாகும் போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா அடுத்தடுத்த குவார்டர்ல என்பிஏ ஆகிற அசட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படின்னு பேங்க் எதிர்பார்க்குது. ஸோ ஓவராலாவே அந்த அசட் குவாலிட்டி என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து புரியுது.
அடுத்து இன்னும் சில டேட்டா பார்க்கணும் அப்படின்னா, ஒன்னு cost of funds. Cost of funds அப்படிங்கிறது ரீட்டைலர் எல்லாத்துக்கும் கடன் கொடுக்கறதுக்கு அந்த பேங்க்குக்கு எவ்வளவு வட்டியில கடன் கிடைக்குது அப்படிங்கறத வச்சு, ஸோ காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் எந்த அளவுக்கு கம்மியா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பேங்கோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து அதிகமா இருக்கும். இந்த குவார்டர்ல காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 6.23 வந்து அவங்க காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் கம்பேர் பண்ணும்போது 19 பேசிஸ் பாயிண்ட் வந்து கம்மியா இருக்கு. இயர் ஆன் இயர் வந்து 23 பேசிஸ் பாயிண்ட் வந்து கம்மியா இருக்கு. ஆனா இந்த ரிசல்ட்ஸ்ல இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து பிரஷர்ல இருக்கிறது தான். இது இந்த ஆர்பிஐ வந்து ரேட் ஹைக் சைக்கிள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லா பேங்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து பிரஷர்ல போறதுக்கான சான்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இந்த பேங்க்கும் வந்து அதே மாதிரி தான் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 59 பேசிஸ் பாயிண்ட் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போதும் 12 பேசிஸ் பாயிண்ட் வந்து இவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து அடி வாங்கியிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்பர்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து இதோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ் சைடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ்ஸ் பார்த்தலாம். நம்ம ரிசல்ட்ஸ்ல பார்த்த மாதிரி ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் வந்து 75% இன்க்ரீஸ்ங்கிறது ஒரு நல்ல க்ரோத். அதே மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் வந்து நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. அடுத்து இந்த கோர் இன்கம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ரீட்டைல் பேங்கிங் செக்மெண்ட்ல லாஸ்ட் குவார்டர்ல லாஸ் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஷேர் வந்து கடந்த ஒரு 3 to 6 months வந்து ப்ரெஷர்ல இருந்தது. 100 ரூபாய் கிட்ட ஷேர் பிரைஸ் வந்து இப்ப 70 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்ததுக்கு காரணம் என்னன்னா, இவங்களோட அந்த ரீட்டைல் பேங்கிங் செக்மெண்ட் வந்து லாஸ் கிட்ட போயிருந்தது தான். இப்போ இந்த குவார்டர்ல அந்த ரீட்டைல் செக்மெண்ட்ல மட்டுமே 5229 கோடி வந்து இவங்க வந்து லட்சம் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ 52 கோடி கிட்ட வந்து இந்த செக்மெண்ட்ல வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 7500 கோடி வந்து ஒரு கேபிட்டல் இன்ஃபியூஷன் சக்சஸ்ஃபுல்லா அவங்க வந்து பண்ணி முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அசெட் குவாலிட்டி வந்து எல்லா சைடுமே வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏ அதுவும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ப்ரொவிஷன்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ரிஸ்க் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா net profit year on year increase ஆயிருந்தாலும் quarter on quarter வந்து 23.8% வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நாம HDFC bank ரிசல்ட்ஸ்ல பார்க்கும்போதே அந்த ட்ரெஷரி இன்கம் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டை பத்தி பேசியிருப்போம். அந்த பேங்க்குக்கு வந்து கிட்டத்தட்ட 5 மடங்கு வந்து ட்ரெஷரி இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஆசிலேட் ஆகிட்டே இருக்கிற ஒரு இன்கம். ஸோ இந்த பேங்க்குக்கு இந்த குவார்டர்ல ட்ரெஷரி செக்மெண்ட்ல வந்து அவங்க லாஸ் புக் பண்ணியிருக்காங்க 26.52 கோடி. ஸோ இந்த லாஸ் புக் பண்ணதுதான் அவங்களோட குவார்டர் ஆன் குவார்டர் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆனதுக்கான காரணம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த ட்ரெஷரி இன்கம்ல வந்த லாஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து கோர் பிசினஸ் வந்து பாதிக்காது. ஸோ அடுத்தடுத்த குவார்டர்ல இதுல வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இந்த கோர் செக்மெண்ட்ல அவங்க வந்து இந்த ப்ராஃபிட் வந்து புக் பண்ணதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து அடுத்தடுத்த குவார்டர்ல வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே இருக்கு.
இந்த ரிசல்ட்ஸோட சேர்த்து மேனேஜ்மெண்ட் வந்து ஃபியூச்சரா வந்து கைடன்ஸ் கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்ண ஒர்க் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ரிசல்ட்ல 5.59% இருக்கு. அதை வந்து இந்த இயர் எண்டுக்குள்ள, இந்த பிஸ்கல் இயரோட எண்டுக்குள்ள 5.8% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அது வந்து நாங்க இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் ஆனா இது வந்து ஒரு டவுட் தான். ஏன்னா அடுத்தடுத்த குவார்டர்ஸ்ல ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பிரஷர்ல வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அதே மாதிரி நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி காஸ்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து 6.3 6.4 அந்த ரேஞ்சில் இருக்கு. ஸோ அதை வந்து 6க்குள்ள கொண்டு வரதுக்கு அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த பேங்க்ல இருக்கிற இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் வந்து இந்த பேங்க்குக்கு கம்மி. ஏன்னா இந்த பேங்க் வந்து IDFC and first capital இந்த ரெண்டையும் வந்து மெர்ஜ் பண்ணி உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த IDFCல இருந்த லெகசி பாரோயிங்ஸ் எல்லாமே வந்து இந்த பேங்க்ல வந்து இருக்கு. ஸோ அந்த சைடு வந்து அவங்களுக்கு கடன் இருக்கிறதுனால இந்த ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் வந்து வெறும் 0.45 தான் இருக்கு. ஸோ கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த லெகசி பாரோயிங்ல ஒரு 25,000 இருந்து 30,000 கோடி வந்து நாங்க ரீபே பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதன் மூலமா ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸை 0.45ல இருந்து 1%க்கு மேல இன்க்ரீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து குரோத் பத்தி அவங்க பேசும்போது வருஷா வருஷம் 50,000 கோடி கிட்ட அவங்களோட லோன் புக் வந்து அவங்க குரோ பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதையும் வந்து அடுத்தடுத்த வருஷத்துல வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட் வந்து கொடுத்திருக்கிற கைடன்ஸ். இதுக்கு முன்னாடி இந்த மேனேஜ்மெண்ட் கொடுத்த பெரும்பாலான கைடன்ஸ் வந்து அவங்க சக்சஸ்ஃபுல்லா மீட் பண்ணிருக்காங்க. வைத்தியநாதன் வந்து சிஇஓவா இருந்து இந்த பேங்க் எடுத்து நடத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் ஒவ்வொரு டைம் வந்து கைடன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து பீட் பண்ணிருக்காரு. ஸோ அதனாலதான் இந்த பேங்க் வந்து ரொம்ப பஸ்ஸா வந்து பேசிட்டு இருந்தாங்க. பட் மைக்ரோ செக்டார்ல வந்து அந்த பினான்சியல் செக்டார்ல இருந்த பிரஷர்னாலதான் கடந்த ஒரு 3-4 குவார்டரா வந்து இந்த பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இல்ல. இப்போ அந்த செக்மெண்டோட இம்பாக்ட் எல்லாமே பாட்டம் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து குரோத் இருக்கும் அப்படிங்கறதான் இந்த ரிசல்ட்ஸ் வந்து சொல்லுது. இந்த ஷேர் வந்து இப்போ 78 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பர்சனலா பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட இந்த ஷேர் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. நான் வந்து IDFCயா வாங்கி அது வந்து IDFC first பேங்கா கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறம் நான் வந்து இதுல கொஞ்சம் எக்ஸிட் பண்ணியிருந்தேன். அப்ப வந்து இது வந்து 99 ரூபா 100 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. அதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ் வந்து மோசமா வர வர கொஞ்சம் 70 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் ஆனா இப்போ இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நான் வந்து பர்சனலா கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா அக்குமுலேட் பண்றேன். ஏன்னா இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருந்தாலும் அடுத்தடுத்த குவார்டர்ல இந்த ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பொறுமையா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இந்த வந்து ஒரு நல்ல ஒரு குரோத்துக்கான ஒரு நல்ல தொடர்ச்சியா வந்து இந்த ரிசல்ட் இருக்கு. ஸோ அடுத்தடுத்த குவார்டர்ல இந்த மைக்ரோ பினான்சியல் செக்டர்ல வந்து இந்த ப்ரெஷர் வந்து இன்னும் கம்மியாகி இந்த குரோத் அவங்க சஸ்டெயின் பண்ணாங்க அப்படின்னா இந்த பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த குவார்டர் நல்லா வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த பேங்கோட ஷேர் ஹோல்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேங்க்குக்கு FII holding அப்படிங்கிறது எப்பவுமே அதிகமாக தான் இருக்கும். இப்போ 25% கிட்ட FII தான் ஹோல்ட் பண்றாங்க. அடுத்து ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா PE ratio 44 இருக்கு.
அதே மாதிரி புக் வேல்யூவா பார்த்தோம் அப்படின்னா 1.39% இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப அண்டர் வேல்யூ கிடையாது. பட் ஆனா இந்த அளவுக்கு க்ரோ ஆகுற ஒரு பேங்க்குக்கு வந்து 1.4 புக் வேல்யூ அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒரு நல்ல புக் வேல்யூ தான். ஸோ இதெல்லாம் தான் இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல ரிசல்ட்ல இருக்கிற விஷயங்கள். இந்த பேங்க் வந்து இந்த குவார்டர்ல நல்ல ரிசல்ட் வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க கம்பேர்ட் டு ப்ரீவியஸ் குவார்டர்ஸ். ஆனா 2-3 செக் பாயிண்ட்ஸ் இருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அந்த சைடு வந்து அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கான அடுத்தடுத்த குவார்டர்ல பண்ணாங்க அப்படின்னா இன்னும் வந்து இந்த பேங்கோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். இந்த வீடியோ பேஸ் பண்ணி இந்த ஷேரை பை பண்ணவோ செல் பண்ணவோ பண்ணாதீங்க. நீங்க பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி சர்டிஃபிகேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கம்பெனியோட Q2 results review வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.